Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். 18வது சீசன் IPL தொடங்க போகுது. 2025ல ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு திருவிழா அப்படிங்கிறது இப்போ ஆரம்பிக்க போகுது. மொத்தம் 74 மேட்ச் வந்து நடக்க போகுது, இன்க்ளூடிங் ஃபைனலையும் சேர்த்து. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 வென்யூஸில் நடத்துகிறாங்க இந்த டோர்னமெண்ட்டை. த்ரூ அவுட் இந்தியாவில் தான் மட்டும்தான் நடக்குது இது. நவம்பர் மாதத்தில் இந்த ஆக்ஷன் முடிஞ்சுது. ஆக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சில ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. பட் அதை தொடர்ந்து அதுக்கப்புறமா சில ரூல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரூல்ஸ்லாம் என்ன, யாரை என்ன குரூப்லலாம் பிரிச்சிருக்காங்க, எந்த டீமுக்கு யாரெல்லாம் கேப்டனாக இருக்காங்க, இப்போ நிறையா புது கோச்சஸும் வந்திருக்காங்க, யார் எந்த டீமோட கோச்சாக இருக்காங்க, நிறையா ஷஃபிள்ஸ்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மொத்தம் 10 டீம் இந்த IPL ஆக்ஷனில் பங்கேற்கிறாங்க. IPL ஆக்ஷனுக்கு முன்னாடியே சில ரூல்ஸ் இருந்தது. IPL ஆக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ ரீசெண்ட் டேஸில் சில ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. அதில் 1-2 முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் அது என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருவோம். No open nets will be allowed. Practice போது ஓப்பன் நெட்ஸில் ப்ராக்டிஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட இல்லாமல் மேட்ச் டே அன்னைக்கு வந்து கிரவுண்டில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக வலியுறுத்தியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து ஆன் கிரவுண்டில் எடுக்க முடியாது, நீங்கள் வெளியில தான் வந்து ஃபிட்னஸ் டெஸ்ட்டை எடுத்துட்டு அந்த பிளேயர் வேணுமா வேணாமா, அவரோட ஃபிட்னஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் அங்கேயே தான் முடிவு பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனையும் கொண்டு வந்திருக்காங்க. அதோடு இல்லாமல் ட்ரெஸ்ஸிங் ரூமில் யாருமே அலௌடு கிடையாது. இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ளே யாரெல்லாம் போகலான்னு பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் போகலாம். அதை தவிர அவங்களுக்கான ஐடி கார்டு ப்ரொவைட்ஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமில் அலோவே பண்ணுவாங்க. அதை தவிர அவங்க ரிலேஷனோ அந்த ஐடி கார்டு இல்லாத நபர்கள் யாராக இருந்தாலுமே சரி, அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள அலௌடே கிடையாது. இது ஆல்ரெடி பிசிசிஐ பிஜிடி முடிஞ்சதுக்கு அப்புறமா கொண்டு வந்த ரூல் கிட்டத்தட்ட லைக் that சேமாக தான் இருக்கு இந்த ரெண்டு ரூலுமே. அதோட இல்லாமல் ப்ராக்டிஸ்க்கு வரும்போது டீம் மேனேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற பஸ்ல மட்டும்தான் அவங்க வர முடியும். அவுட்டர் பஸ்லயோ இல்லை அவங்களுக்கான ஓன் வெஹிக்கிள்லையோ வர முடியாது. அதோட இல்லாமல் டீம் அரேஞ்ச் பண்ண பஸ்ல வந்து பிளேயர்ஸ் மட்டும்தான் வர முடியும். அவங்களோட ரிலேஷனோ அவங்களோட ஒய்ஃபோ அந்த மாதிரி யாருமே அந்த பஸ்ல வந்து அலோவ் கிடையாது அப்படிங்கிற ஒரு ரூலையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு டீம் வந்து அவங்களோட வென்யூல வந்து ப்ராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான ப்ராக்டிஸ் நெட் வந்து மொத்தம் 2 இருக்கும். இவங்க வந்து 2 குரூப்பா பிரிஞ்சு வந்து அந்த ப்ராக்டிஸ் நெட்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இப்போ 2 குரூப்பாக பிரிஞ்சு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு குரூப் வந்து அவங்களோட ப்ராக்டிஸ் செக்ஷனை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை விட இயர்லியாகவே முடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த நெட்டை வந்து இன்னொரு டீம் ப்ராக்டிஸ் பண்ற சில பிளேயர்ஸ் வந்து இந்த நெட்ல ப்ராக்டிஸ் பண்ணலாமான்னு கேட்டால் அதுவும் முடியாது. இதை மாதிரி நிறைய ரூல்ஸை கொண்டு வந்திருக்காங்க இந்த வருஷம் IPL ல. இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க.
ஃபாரின் பிளேயர்ஸ் யாராக இருந்தாலுமே மெகா ஆக்ஷனில் அவங்க பேர் கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து அடுத்த 2 வருஷம் நடக்கிற மினி ஆக்ஷனில் பங்கேற்க முடியுங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்திருந்தாங்க. அதோடு இல்லாமல் அவங்க பேர் கொடுத்துட்டு அவங்கள வந்து ஏதாவது ஒரு டீம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது ஒரு காரணத்தால் விலகி போயிட்டாங்க, டீமை விட்டு விளையாடல அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வெளில போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்த நடக்க போகிற 2 மினி ஆக்ஷன்ல அவங்களால பங்கேற்க முடியாது, அவங்களுக்கு 2 வருஷம் பேன் பண்ணப்படும் அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்திருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்டா ஒரு டீம்லேருந்து ஒரு ஆள் வந்து 2 வருஷம் பேன் ஆயிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா Harry Brook. டெல்லி கேபிட்டல்ஸால 6.25 கோடிக்கு வாங்கப்பட்ட ஒரு பிளேயர் அவர். அவங்களோட இன்டர்நேஷ்னல் மேட்ச் இருக்குங்கிற காரணத்தினால அவர் வந்து இந்த வருஷம் IPL விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டாரு. அதனால IPL மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவரை வந்து 2 வருஷம் பேன் பண்ணியிருக்காங்க. முதல் நடவடிக்கையா Harry Brook மேலதான் எடுக்கப்பட்டிருக்கு இந்த ரூல் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா. இதை தொடர்ந்து இந்த 10 டீம் சொன்னேன்ல, இந்த 10 டீம்ல பாத்தீங்கன்னா 2 குரூப்பா பிரிச்சிருக்காங்க. குரூப் ஏ, குரூப் பி அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. குரூப் ஏல பாத்தீங்கன்னா சென்னை, KKR, RR, RCB, Punjab இந்த 5 அணி குரூப் ஏவும், Mumbai, SRH, DC, GT and LSG இவங்க 5 பேரும் வந்து குரூப் பியில் பங்கேற்கிறாங்க. இது வந்து 18வது எடிஷன்ல நடக்குது. மொத்தம் 74 மேட்ச் ஃபைனல்ஸ் வரைக்குமே, அதாவது group stage, semifinal and final வரைக்கும் டோட்டலாக 74 மேட்ச் நடக்குது. இந்த குரூப் ஸ்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 70 மேட்ச் நடக்குது குரூப் ஸ்டேஜில் மட்டும். இப்போ உதாரணத்துக்கு குரூப் ஏல CSK இருக்காங்க. CSK பார்த்தீங்கன்னா குரூப் பியில் இருக்கிற 5 டீமோடையும் மோதணும். 5 டீம் கூட எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈச் 2 மேட்ச் வரும் ஒவ்வொரு டீம் கூட. ஒன்று வந்து ஹோம்லையும் ஒன்று வந்து அவேலையும் வரும். அதை தவிர இந்த குரூப் ஏல இருக்கிற பேலன்ஸ் 4 டீமோடையும் ஒவ்வொரு மேட்ச் விளையாடணும். அதாவது ஒரு டீமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஸ்டேஜில் மட்டும் கிட்டத்தட்ட 14 மேட்ச் வந்து நடக்க போகுது. இந்த குரூப் ஏ, இந்த குரூப் பியில் டாப் 2ல எந்த டீம் வந்து முடிக்கிறாங்களோ அவங்க 2 டீம் தான் வந்து ஃபைனல்ஸ் போக போகிறாங்க. பாயிண்ட்ஸ் 2 டீமும் ஒன்றா இருக்காங்க அப்படின்னா ரன் ரேட் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் வழங்கப்படும். மார்ச் 22 இந்த IPL வந்து ஸ்டார்ட் ஆகுது. கொல்கட்டா வெர்சஸ் RCBக்கு இடையே இந்த பேட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்கன்னா கொல்கட்டா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடக்க போகுது. இந்த மேட்ச் மே 25 முடியுது. இது எந்த 2 டீம் ஃபைனல் வராங்களோ அந்த 2 டீம் விளையாடுவாங்க. அதோட வென்யூ பார்த்தீங்கன்னாலும் பார்த்தா கொல்கட்டா ஈடன் கார்டன்ல தான் அந்த மேட்சும் நடக்க போகுது. ஆரம்பமும் கொல்கட்டா ஈடன் கார்டன் மைதானத்துல தான் இந்த மேட்ச் வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த மேட்சோட ஃபைனல் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கொல்கட்டா ஈடன் கார்டன் மைதானத்துல தான் அதுவும் நடக்க போகுது. மொத்தம் 10 டீம் பங்கேற்கிற இந்த டீமோட கேப்டன்ஸ் வந்து நிறைய ஷஃபுல் ஆயிருக்காங்க. போன IPL இருந்து நிறைய பேர் வந்து இந்த IPLக்கு வந்து நிறைய டீம்ல ஷஃபுல் ஆயிருக்கிறதுனால இந்த 10 டீமோட கேப்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, CSKக்கு ருத்ராஜ் கேப்டன், DC க்கு வந்து அக்ஷர் பட்டேல் கேப்டன், குஜராத்துக்கு வந்து கில் கேப்டன், KKRக்கு வந்து அஜின்கே ரஹானே கேப்டனாக இருக்காரு, LSGக்கு ரிஷப் பண்ட், மும்பைக்கு ஹர்திக் பாண்டியா, பஞ்சாப்க்கு வந்து ஸ்ரேயஸ் ஐயர், RRக்கு வந்து சஞ்சு சாம்சன், RCBக்கு வந்து ரஜத் படிதார், SRHக்கு வந்து கம்மின்ஸ். இந்த 10 டீமோட கேப்டன்ஸ் இவங்க தான். இந்த 10 டீமோட கோச்சும் நிறையா ஷஃபுல் ஆயிருக்காங்க, நிறையா மாறி இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா, CSKக்கு வந்து ஸ்டீஃபன் பிளம்மிங் கோச்சு, DC க்கு வந்து ஹேமங் பதானியை கொண்டு வந்திருக்காங்க. குஜராத்துக்கு வந்து ஆல்ரெடி இருந்த ஆஷிஷ் நகேரா தான் கோச் பண்றாரு. KKRக்கு பார்த்தீங்கன்னா சந்திரகாந்த் பண்டித் அவர் தான் வந்து இப்போ கோச்சா இருக்காரு. லாஸ்ட் IPL 2024லயும் அவர் தான் கோச்சா இருந்தார். LSGக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் லாங்கர், லாஸ்ட் டைமும் அவர் தான் இருந்தார், இப்பவும் அவரே தான் இருக்காரு. மும்பைக்கு பார்த்தீங்கன்னா ஜெயவர்தனே, பஞ்சாப்க்கு பார்த்தீங்கன்னா ரிக்கி பாண்டிங், அவர் DC லேருந்து இப்போ பஞ்சாப்க்கு கோச்சா வந்திருக்காரு. RRக்கு பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட் கோச்சா வந்திருக்காரு. T20 world cup India அணிக்கு பெற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறமா RRக்கு இவர் கோச்சா வந்திருக்காரு. ஸோ இது மிகப்பெரிய பாசிட்டிவ் இன்டென்ட்டாக RRக்கு பார்க்கப்படுது. இப்போ அவர் லோக்கல்ல ஒரு கிரிக்கெட் மேட்ச் விளையாடும் போது அவர் காலில் அடிபட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அந்த இடத்துலையும் அவர் வந்து டீமோட அந்த கோச்சிங்கை நம்ம எந்த விதத்துலையும் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவர் அந்த நடக்க முடியாத காலோட வந்து கோச் பண்றதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. RCBக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டி ஃப்ளவர் கோச்சா இருக்காரு. SRHக்கு பார்த்தீங்கன்னா டேனியல் விக்டோரி. இந்த குரூப் மேட்ச் பார்த்தீங்கன்னா மொத்தம் 70 நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன். மே 18த்தோட இந்த குரூப் மேட்சஸ் எல்லாமே வந்து முடிய போகுது. அதுக்கப்புறம் மே 20ல பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் ஆரம்பிக்க போகுது. மே 25 ஃபைனல் நடக்க போகுது. ஸோ இந்த 10 டீம் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, டாப் ஆஃப் the டேபிளில் யார் முடிக்க போகிறாங்க, அதுலேருந்து 2 டீம் ஃபைனல்ஸ் போக போகிறாங்க, எந்த டீம் ஃபைனல் போக போகிறாங்க, எந்த டீம் கப் அடிக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.